Welcome நண்பா, KMS. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி ஸ்விஃப்ட் டிசைடர் விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, ஒரே ஓனரு. வண்டி இன்ஜினு பாடி லைன்லாம் பார்க்க தேவையில்லைங்க. அப்படியே புது வண்டி பள பளன்னு இருக்குது. வண்டி உள்ள ஷீட் கீட்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். வண்டியில் இன்சூரன்ஸ் மட்டும் கரண்ட்டில் இல்லைங்க. இன்சூரன்ஸ் மட்டும் போடணும், மற்றபடி எந்த வேலையும் இல்லை. ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் பாடி லைன் தெளிவாக இருக்குது. டயர் கண்டிஷனு ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. கிலோமீட்ரு ரொம்ப கம்மி தாங்க, ஒரு நாற்பது சில்லற தான் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு ஏழு ஐம்பது, ஏழே கால் அப்படி போயிட்டுருக்கு. பார்ட்டி வெறும் ஆறு ஐம்பது தான் கேட்குறாரு. நேரில் வந்தால் ஒரு ஆறே கால் கூட ஆகும். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் கொடுங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தாங்க, டீலருக்கே ஆகும்.